தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில் கல்வி வளாகம் முதற்கொண்டு ஒவ்வொரு நாளும் தமிழகத்தில் தாய்மார்கள், தங்கைகள், பெண் குழந்தைகள் என அனைத்து தரப்பு பெண்களுக்கும் எதிராக நடக்கும் சமூக அவலங்கள், சட்ட ஒழுங்கு சீர்கேட்டு அவலங்கள், பாலியல் குற்றங்கள் என்று பல்வேறு வன்கொடுமைகளை கண்டு மன அழுத்தத்திற்கும் வேதனைக்கும் ஆளாகியுள்ளேன். நீங்கள் பாதுகாப்பாகவும் தைரியமாகவும் எந்த சூழ்நிலையிலும் இருக்க வேண்டும். நிச்சயமாக உங்களுடன் நான் உறுதியாக நிற்பேன் என கூறியிருந்தார். இந்த அறிக்கையை தமிழகம் முழுவதும் இன்று தமிழக வெற்றி கழகத்தினர் துண்டு பிரசுரமாக அளித்து வருகின்றனர். அந்த வகையில் தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் துண்டு பிரசுரம் அளிக்கும் போது கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து திருச்சி மத்திய மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் பல்வேறு இடங்களில் மகளிர் அணியினர் விஜய் வெளியிட்ட அறிக்கையை துண்டு பிரசுரங்களாக அளித்தனர்.
வணக்கம், என்னோட பேர் ஐஸ்வர்யா. திருச்சி மத்திய மாவட்ட தொண்டரணி மகளிர் அணி சார்பாக இன்னைக்கு நாங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. அதை நாங்கள் வன்மையாக முதல்ல நாங்கள் கண்டிக்கிறோம் எல்லாரும் சேர்ந்து. இப்போது இன்னைக்கு விஜய் அண்ணா எல்லா பெண்களோட பாதுகாப்புக்காக அவரோட கைப்பட எழுதி பெண்களுக்கு பெண்களுக்கான அரணாகவும் அண்ணனாகவும் எல்லா தங்கைகளுக்கும் அவர் கைப்பட எழுதி ஒரு கடிதம் கொடுத்துருக்காரு. இது வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்புக்கு இது இது இதுதான் எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு இப்போ சக்தி சக்தியை தூண்டுற ஒரு விஷயமா இப்போ இருக்குது. மற்றது எங்கள் அம்மா காலத்தில், பாட்டி காலத்துலேருந்து அம்மா காலத்தில், இப்போ எங்கள் காலத்து வரைக்கும் நாங்கள் பயந்தாச்சு. இப்போ இருபத்தி ஓராம் நூற்றாண்டை மாடி எடுத்து வச்சாச்சு. இன்னும் என்னோட குழந்தைங்க இன் இனிமேட்டு இவங்களுக்குலாம் எதுவும் நடக்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதுக்கான முற்றுப்புள்ளியை நம்ம வைக்கணும். பெண்கள் பாதுகாப்புக்கு அப்போ பெண்கள் பாதுகாப்பான கட்டமைப்பை வந்து வலுப்படுத்தணும். ஆண்ட ஆட்சியும் சரி, ஆளுகின்ற ஆட்சியிலையும் சரி, அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இது வரைக்கும் நடக்கலை. தொடர்ந்து இந்த மாதிரி வன்கொடுமைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு எதிராக நாங்களும் போராட்டத்தை கையெடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் எந்த ஒரு பலனும் இல்லை. இதுக்கான எந்த ஒரு தீர்ப்பும் இன்ன வரைக்கும் நிரந்தரமாக எங்களுக்கு கிடைக்கப்படலை. இனிமேட்டு அது கிடைக்கப்படணும். இதுக்கு தமிழக வெற்றி கழக சார்பாக நாங்கள் எல்லாரும் இன்னைக்கு இந்த துண்டு பிரச்சாரத்தை எல்லா மக்களுக்கும் நாங்கள் விநியோகம் பண்ணுறோம். பெண்கள் எல்லாரும் தைரியமாக இருக்கணும், தைரியமாக வாய்ஸ் அவுட் பண்ணணும். இந்த மாதிரி எந்த பிரச்சனையை கண்டாலும் பயப்படக்கூடாது. இந்த ஒரு பொண்ணு இன்னைக்கு வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்கா. அவள் பண்ணனால தான் அந்த பையன் அந்த அந்த ஆளோட ஃபோ ஃபோனில் வந்து நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ் இருக்குது. அப்போ எத்தனை பொண்ணுங்க இதை வாய்ஸ் அவுட் பண்ணாமல் இருக்காங்கன்றது எனக்கு இதுலேருந்து தான் தெரிய வருது. இனிமேட்டு எல்லாரும் தைரியமாக இதை இதை வந்து வெளியே கொண்டு வரணுன்றதுக்காக நாங்கள் இன்னைக்கு இந்த துண்டு பிரச்சாரத்தை கொடுத்துருக்கோம். மக்கள் எல்லாரும் இதை வாங்கி படிக்கணும், இதை பார்க்கணும், தைரியமாக வெளியே வந்து சொல்லணும். அலுவலகத்தில், பள்ளி கல்லூரிகளில் சின்ன பெண்கள் பெண்கள் குழந்தைகள் இந்த மாதிரி எல்லாருக்குமே இந்த மாதிரி வன்கொடுமை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. தெரிஞ்சும் தெரியாமல் பல விஷயங்கள் நடக்குது. இது எல்லாருமே எதிர்த்து நாங்கள் போராடுறதுக்காக நாங்கள் இப்போ முன்னே வந்திருக்கோம். எங்கள் விஜய் அண்ணா எங்கள் கூட இருக்காருன்ற தைரியத்தில் நாங்கள் முன்னே வந்திருக்கோம். இதே மாதிரி எல்லா பெண்களும் முன்னே வர்றதுக்காக நாங்கள் போராடுவோம். இனிமேல் போராடிட்டே தான் இருப்போம்.
எங்களால் முடிஞ்ச முயற்சி கண்டிப்பாக நாங்கள் எடுத்துகிட்டே தான் இருப்போம்.
எங்களால் முயற்சி முயற்சி நாங்கள் கையெடுத்துட்டு இருப்போம்.
உங்கள் பேர் பேர்.
என்னோட பேர் ஐஸ்வர்யா. திருச்சி மத்திய மாவட்ட தொண்டரணி மகளிர் அணி சார்பாக நான் பேசுகிறேன்.